மகாபெரியவாச்சரணம். இறைவன் நம்முடைய வாழ்வில் நல்லதையும் படைத்து கூடவே தீயதையும் படைத்திருக்கிறான். இப்போ நமக்கு சொல்லும் பொழுது நல்லவைகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நல்லவைகளை மட்டும் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், தீய வேலைகளை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்புறம் எதுக்கு கடவுள் இந்த தீயதை வேற கொடுக்கணும், நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் வேணும்னா எதுக்கு இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே சந்தேகம் வரும்ல. அதே மாதிரிதான் ஒரு சிஷ்யனுக்கும் சந்தேகம் வந்துச்சு. அப்ப அவர் வந்து குரு கிட்ட கேட்கிறாரு, குருவே குருவே, இந்த மாதிரி நல்லதை மட்டும்தானே இறைவன் படைக்கணும், எதுக்கு தீயதையும் படைக்கிறாரு, இந்த கெட்டதையெல்லாம் கொடுத்து அதையும் நம்ம மனசு அப்படியே ஏத்துக்குது, அதை மட்டும் விடலாம்னு நினைச்சாலும் விடமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது அவரோட இஷ்டம், அவங்கவுங்க இஷ்டம், இதெல்லாம் போய் நம்ம என்ன சொல்றது அப்படின்னு சொல்றாரு. சரி, கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, ராத்திரி நேரம் சாப்பாட்டு நேரம் ஆயிடுச்சு. சாப்பிட்ற நேரம் வந்தோடனே குரு என்ன பண்ணாரு, தன்னோட சிஷ்யனோட தட்டுல வந்து ஒரு தட்டுல பாலையும் ஒரு தட்டுல சாணத்தையும் கொடுக்குறாரு. பார்த்த மாணவனுக்கு ஒரே திகைப்பு போயிடுச்சு, என்ன ஆச்சு குருவுக்கு சாணத்தை போய் கொடுக்குறாரு, இதை போய் எப்படி நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு. அப்ப அவர் கேட்டோன்னு ஒரு குரு சொன்னாராம், பசுகிட்ட இருந்துதான் பாலும் வருது, சாணமும் அதே பசுகிட்ட தான் வருது, ஆனா பால் நம்ம ஏத்துக்கிறோம், ஆனா சாணத்தை ஏன் ஏத்துக்க மறைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாராம். அப்ப சொல்லும் பொழுது பால் வந்து நன்மை தரக்கூடிய பொருள், அதனால நம்ம நம்ம நேரடியா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறோம். ஆனா சாணத்தை என்ன பண்றோம், அதை தூக்கி போடல, அது நம்மளுக்கு வேணாம் தான், இருந்தாலும் அது என்ன பண்றோம், உரமாக்கி மண்ணுல புதைச்சு அது தரக்கூடிய நன்மையின் மூலமாக பலனடைகிறோம். சரியா? அதே மாதிரி தான் வாழ்க்கையில வரக்கூடிய கெட்டதை என்ன பண்ணணும், அதை மண்ணுல புதைக்கிற மாதிரி புதைச்சு அதுல இருந்து கிடைக்கக்கூடிய நன்மையை, அதனுடைய அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையினுடைய உரமாக்கி முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா கெட்டது நம்மளுக்கு தெரியாமலேயே நம்மளுக்கு பிடிச்சு போய் அந்த மனசு லயிச்சு அதை பண்ணிடுறோம். அதில் நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது பாருங்க, அந்த அனுபவம் தான் அதுல கிடைக்கக்கூடிய உரம். அந்த உரத்தை என்ன பண்றோம், நம்முடைய முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இறைவன் நமக்கு என்ன பண்றாரு, ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைய ரகசியத்தை அடக்கி வச்சிருக்காருங்க. அதெல்லாம் புரிஞ்சவங்க மகான்கள் ஆயிடுறாங்க. அப்ப புரியாதவங்க என்ன பண்றாங்க, நம்மள மாதிரி மீண்டும் மீண்டும் மனிதனா பிறவி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுதாங்க வாழ்க்கை. ஆக என்ன பண்ணணும், இனிமே கெட்டது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை நம்ம தொடாம இருக்கணும், அந்த பக்கம் போகாம இருக்கணும். அது தெரியாம நம்ம செஞ்சுட்டோம், அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு, அதனால நம்மளுக்கு ஒரு கெடுதல் நடந்திருக்கு அப்படின்னா அதை நினைச்சு கவலைப்படாம அது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்தது நம்ம வாழ்க்கையில முன்னேற்றங்கிற பாதையில போகணும். இதற்காகத்தான் இறைவன் இரண்டையும் படைத்திருக்கிறார். மகாபெரியவாச்சரணம்.